suteerak அடுத்த தொட்டி காலி பண்ண போகிறோம் தங்கங்களா. பியூட்டிஃபுல்லாக அடுத்த தொட்டி காலி பண்ண போகிறோம். அப்படியே எடுத்து எடுத்து ஜஸ்ட் நைன்ட்டி ருபீஸ் தான். suteerak flora love eighty rupees தான். இந்த மாதிரி வெரி ரீசனபிள் ப்ரைஸில் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வரிசையாக இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேருக்கு வந்து இப்போ எடுத்துகிட்ருக்கோம். suteerak orange கலரில் சூப்பர் மல்டிபிள் பெட்டல்ஸ் சூப்பராக இருக்கும். தமிழக மக்களுக்கு ஒரு அறிவிப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு இது என்னென்னா எக்ஸாட்டிக்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ரெயின் இல்லைன்னா ஆயிரத்தை தாண்டி எந்த ஆர்டரும் எங்கேயும் போடாதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோம். ஏன்னா நீங்கள் தான் டிசப்பாயிண்ட் ஆவீங்கன்னா அதோட எதிரொலி வேறு லெவலில் இருக்குது. அதனால் இனிமேல் மார்க்கெட்டை செட் பண்ணிட்டோம். நம்ம ட்ரெண்ட் செட்டர்னால் இப்போ மார்க்கெட்டை செட் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம வீடியோவோட எதிரொலிப்பாக எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. அட பாவீங்களா, ஒரு வீடியோ நான் வந்து ஜஸ்ட்டு எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு சொல்கிற மாதிரி தானே சொல்லிகிட்டு இருப்பேன். இது இப்படியாடா அது பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. அடுத்து உங்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் அப்படின்னு இப்போ வின்டர் ஸ்வீட் பத்து ரூபா, அது பேர் என்ன இன்னொன்று கொடுத்தோமே பத்து ரூபாய், என்ன அது ஃபஸ்ட் லவ், இந்த மாதிரி நிறைய டென் ருபீஸ் பல்ப்ஸ்லேயே வந்து ஒரு காம்போ போட்டு கொடுக்க போகிறோம். அதிருதில்ல அப்படிங்கிற மாதிரி. ஸோ ட்ரெண்ட் செட்டருங்கிறத தாண்டி அடுத்து மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கான விழிப்புணர்வையும் நம்ம கொடுத்ததை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Happy gardening.